பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம் அன்பு சிம்மராசி நேரிகளே இந்த சிம்மராசி ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத பலன் யோகத்தை பாக்கியத்தை தரப்போகிறதானா கண்டிப்பாக தரும் யோகம் பாக்கியம் அனைவருக்குமே உண்டு இதில் ஒரு துளி மாற்றம் கூட இல்லை இந்த எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் பலத்தை கொடுக்கும் அப்படின்றத தான் பார்க்குறதுக்கு இருக்கிறோம் இப்போ இந்த சிம்மராசியக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம்னா சூரிய பகவான் ஆறில் போய் சஞ்சாரம் செய்கிறேன் அப்போ ராசிநாதன் அவருடைய வீட்டிற்கு ஆறில் போய் மறைகிறார்னு வச்சுக்கலாம் அவர் வீட்டில் மறைகிறார் அப்படின்னும் போது அவருக்கு பலமா அப்படின்னா மற்றவர்களுக்கு அது பலம் மற்றவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலகட்டம் லகனத்திற்கு ரெண்டாம் இடத்துல லகனத்திற்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கிறார் சந்திரன் சந்திரனுக்கு ரெண்டு லக்கு எது போகான் அப்போது அதீத மனக்குழப்பங்களை தரக்கூடியதாக இருக்கும் அதீத மனக்குழப்பம் தேவையில்லாத சிந்தனை இந்த கற்பனா சக்திகள்னு சொல்லுவோம் மனம் ஒரு நிலையில் நிற்காது ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை ஏதோ விஷயம் ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்டே அதாவது ஒரு ஒரு மனம் வந்து ஒரு குழம்பக்கூடிய ஒரு தன்மை அப்போது அந்த வாக்குச்சாணம் இப்போ நம்ம யாருக்கிட்டையாவது எதாவது பேசணுன்னா கொஞ்சம் கடுமையாக பேசக்கூட கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுகிறது நன்மையை பயக்கும் நல்ல விஷயத்தை தரும் இந்த இடத்துல நமக்கு கோபம் வரும் அதீத கோபத்தை கொடுக்கும் திடீர்னு கடுமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் வரும் ஆனாலும் இருந்தாலும் எது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கடுமையாக கடுமையாக பேசாத அதாவது சாக சொன்னாலும் நோக சொல்லாதன்னு ஒரு பழமொழி உண்டு அதாவது மனசு வலிக்காமல் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மையை நமக்கு பேசணும்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது அற்புத பலனை தரும் நன்மையை தரும் எதை செஞ்சாலுமே ஆணவத்தில் நம்ம நம்மளை வசப்படுத்த முடியாது அன்பில் தான் நம்ம வசப்படுத்த முடியும் அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் தான் தன்முனைப்பாக இருக்கக்கூடியவர்கள் அதுவும் சந்திரன் எப்படி இருக்கிறார்னா சந்திர கேதுவோட தொடர்பில் இருக்கிறார் அதனால் எந்த அளவுக்கு அன்பை செலுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை உண்டு கோபத்தை கைவிட வேண்டும் லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கர பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார் சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறான்னா பாக்கியத்தில் இருக்கிறார் அப்போ இந்த பாக்கியம் உங்களுக்கு பலத்தை தருமா அந்த சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் பலமாக இருக்கிறாரான்னா பலமாக இருக்கிறார் நன்மையே இருக்கிறார் இந்த சுகஸ்டானாதிபதியாக பாக்கியத்தில் இருக்கிறார் அதனால் உங்களுக்கு வர வேண்டியது பாக்கியங்கள் அனைத்தும் வரக்கூடியதாக அமையும் செவ்வாய் நல்ல வீட்டில் இருக்கிறார் தனுசு அதாவது செவ்வாய் தனுசு சூரியன் இது எல்லாமே ஏற ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு பெற்றவர்கள் அவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர்கள் அதனால் இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இந்த இடத்துல ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இது ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த தருணத்தினால லக்னாதிபதி உங்களுக்கு பலம் பெறுவார் இப்போ ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறார் அந்த ஆறாம் அதிபதி மறைஞ்சிருந்தால் கூட இந்த அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அவர்களுடைய சரியான இடத்துல உட்கார தொட்டு அவர்களுக்கு யோக பலனை தரக்கூடியவர்களாக நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதனால் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கிறது இப்போ சந்திரனுக்கு ஆறில் சூரியன் உட்கார்ந்துருக்க அந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் எங்க இருக்கிறார் சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ அந்த ஏழாம் இடத்துல சஞ்சாரம் போது இது கண்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் கண்ட சனி பகவான் ஆட்சி இப்போ சனி பகவான் யார் நீதிமான் அவர் எப்படி இருப்பார் கரெக்டாக இருப்பார் அவர் வேலையை அவர் முழுவதுமாக செய்யக்கூடியவர் அதுதான் நீதிமானுடைய தன்மை அந்த நீதிமான் நன்மையை பயக்கிறாரா அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை பார்ப்பார் கண்டத்தில் இருக்கிறார் அதனால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஆறாம் அதிபதி வேறு அந்த ஆறாம் அதிபதி ஏழு ஆட்சியாக இருக்கிறார் அப்போது இந்த நேரத்தில் அவர்கள் வீடு கட்டலாம் மனைவாகனம் மனை அதாவது வீடு வாங்கிறதுக்காக கடன் வாங்கிறது லோன் அவர்கள் பேர் போட்டு கார் வாங்கிறது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணால் அவர்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரக்கூடிய ஒரு சூழல் நிலவும் நன்மையை தரும் நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து செய்யணும் எந்த ஒரு விஷயமும் நன்மை அதாவது நம்ம இதை தான் செய்யணும் அப்படின்றதில் நாம் ஜாதகத்தை பார்த்தோம் அவரவருடைய ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அவர்களுடைய கிரகாச்சார சூழல்கள் எங்கெல்லாம் இருக்குது எப்படி இருக்குது அவர்களுக்கு எந்த மாதிரி நன்மையை பயக்கும் என்பதெல்லாம் பார்த்தோம்னா அவர்களுடைய வாழ்க்கையை நாம் அதாவது எந்த ஒரு கர்மாவையும் இது இப்படி தான் போகணுன்றது விதி இல்லை இப்போது ஒருத்தர் வந்து கர்மா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து கர்மாவை எந்த மாதிரி கர்மா இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கணும் ஒருத்தருக்கு தங்கம் கொடுக்கலாம் ஒருத்தருக்கு பித்தளை கொடுக்கலாம் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு சில கர்மாக்கள் அவருடைய ஜான ஜாதகத்தில் இருக்கும் ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா எண்ணெய் கொடுத்துருப்பாங்க ஒரு சிலர் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க அந்த கடனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும் இந்த மாதிரி ஒரு சில தி ஒரு சில விஷயங்கள் மொத்தம் நிறைய சாபங்கள் இருக்குது இந்த பட்சி சாபம் பிரேத சாபம் பெண் சாபம் சிசு சாபம் வாழ சாபம் பத்தினி சாபம் பிரம்ம ரிஷி சாபம் அதாவது சாபத்திலேயே கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வகையான சாபம் இருக்குது பட்சி சாபம் பிராமண சாபம் அதாவது பசு சாபம் பிரேத சாபம் ஏகப்பட்டது இருக்குது அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த ஜாதகத்தை பார்த்து இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த கர்மாக்களை நீங்கள் போக்குங்கள் அதாவது எதன் மூலியமாக நாம் சாபம் வாங்கியிருக்கலாம் அந்த சாபத்தை நாம் தீர்க்க வேண்டும் அந்த தீர்ப்பதன் மூலியமாக அந்த கர்மா கழியும் இப்போது நான் அதை தீர்க்க தீர்க்கணும் அந்த கர்மா நமக்கு கழியணும் இதை நம்ம வந்து அடிப்பட்டு தான் தீர்க்கணும் இல்லை யாருக்காவது உதவி கூட தீர்க்க முடியும் அதனால் அந்த கர்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது மாதிரி மீண்டும் நான் செய்ய மாட்டேன் நான் தவற உணர்ந்துட்டேன் இது எனக்கு இது இந்த தவறுனால் நான் பாதிக்கப்படுறேன் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது அந்த தவறும் செய்ய மாட்டோம் அந்த தவறுக்கு நிகராக நாம் தவறு செய்தவர்களுக்கு அதாவது நாம் தவறு செய்யல இந்த ஜென்மத்தில் நம்ம அவர்களுக்கு வேறு ஒருத்தருக்கு உதவியதன் மூலமாக நமக்கு பலத்தை ஏற்படுத்தும் இந்த கர்மாக்கள்லாம் இப்படி தான் போக்க முடியும் நன்மையான ஒரு விஷயங்களை செய்யணும் தான் இந்த தானங்களை கொடுத்தார்கள் கோதானம் போதனம் சொன்னதானம் பெண் அதாவது கை அதாவது கன்னிகாதானம் பெண்ணை கூட நம்ம அந்த காலத்துல கொடுத்துருக்காங்க ரிஷிமார்களுக்கு குருமார்களுக்கு அதாவது அரசர்கள் என்ன பண்ணாங்க தான் பெற்ற பெண்ணை கூட கொடுத்திருக்கிறார்கள் கன்னிகாதானம் அதுவும் தானம் தான் இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணிக்கோ இந்த கர்மாக்களை நம்ம போக்குறதுக்கு ஏகப்பட்ட அமைப்பு இருக்குது ஆனால் அதையெல்லாம் அவர்களுடைய ஜன ஜாதகத்தை ஆராய்ந்து அவர்கள் செய்ய கர்மாக்களை இது இதை செய்தால் இது பலம் என்பதை உணர்ந்து செய்தாலும்னா அவர்களுடைய கர்மாக்கள் கழிக்கப்படும் நிறைய பேர் சொல்லுவாங்க கர்மாக்கள் எப்படி கழிப்ப கழிக்கவே முடியாது அது எப்படின்னா இது நான் இந்த கர்மாக்களை கழிப்பது நான் சொல்லவில்லை அவர் அதாவது பெரிவாவுடைய அமைப்பில் பெரியவாவுடைய இந்த ஸ்பீச்செலாம் நீங்கள் கேளுங்க அவர் சொல்லியிருப்பார் அந்த கர்மாக்கள் எப்படி கழிக்கிறது எந்த கோயிலுக்கு போனால் கழியும் எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அவர் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கிறார் இதை இந்த இந்த கர்ம இதை நீ பண்ணு இந்த இந்த கோயிலை போய் சுற்று இதெல்லாம் இதை அவர் சொன்ன பரிகாரங்கள் நான் புதுசாக எந்த பரிகாரத்தையும் இல்லை அந்தந்த காலகட்டத்தில் உணர்ந்து இந்த பரிகாரங்கள் இதற்கு சாத்தியப்படும் அப்படின்றது பெரிவா உத்தரவு மூலிமா சொல்கிறோம் சொல்கிறோமே தவிர நான் இது என்னுடைய விருப்பத்திற்கு நான் இந்த பரிகாரமாக அப்படின்றதுலாம் இல்லை அவரவருடைய காலகட்டத்திற்கு ஏற்ப அவருடைய ஜாதகத்திற்கேற்ப பரிகாரங்கள் பார்க்கப்படுகிறது அதே போல் இந்த காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா பெருமாள் கோவில் அவர் போய்ட்டு சுவாமி கும்பிட்டு வந்து சிவன் கோயிலில் போய்ட்டு வந்தார்னா அவருக்கு யோகமும் பாக்கியும் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்போ இவர் அனுபவிக்கக்கூடியதெல்லாம் எப்படி இருக்கும் யார்கிட்டேயும் அதிகமாக பேசக்கூடாது அதாவது சண்டை போடுற மாதிரி பேசக்கூடாது ஸ்மூத்தாக பேசணும் கோபங்கள் அதிகமாக வரும் ஆனால் அந்த கோபத்தை நாம் கட்டுப்படுத்தி நன்மைக்காக அந்த கோபத்தெல்லாம் வைக்கணும் நல்ல விஷயத்துக்காக ஒரு கோபப்படுங்க உங்கள் பக்கம் ஆயிரம் பேர் நிற்பார்கள் அதாவது உங்கள் கோபத்தை வீணாக போய் கோபம் கூட ஒரு மிகப்பெரிய பணம் பொக்கிச்ச மாதிரி அது வர வேண்டிய இடத்துல வந்தால் தான் அழகு தேவையில்லா இடத்துல தான் கோவப்பட்டோம்னா நம்மளை அனாவசியமாக பார்ப்பார்கள் அதனால் சிம்மலக்கணக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புத பலனை தரும் இந்த காலகட்டத்தில் பெருமாள் கோவில் வழிபட்டு வந்த பிறகு சிவன் கோயிலை வழிபாடுங்கள் உங்களுக்கு யோகமும் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும்